இஸ்ரேல் தேசத்தை குறித்து பல கருத்துகள் தினந்தோறும் அந்த தேசத்தை குறித்து பல நபர்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு தெரிந்தது ஒரு குறிப்பிட்ட அளவுதான். இஸ்ரேல் தேசம் உருவானது 1947 பிறகு அது நடந்தது மாத்திரம்தான் அவர்களுக்கு தெரியும். 4000 வருஷத்துக்கு முன்பாகவே கர்த்தர் அந்த கானான் தேசத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிறார். இதை இந்த உலகத்துக்கு தெரியாது, இந்த உலக ஜனங்களுக்கு தெரியாது. அவர்கள் ஆராய்ச்சி செய்து அதை கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த வேதத்தை நாம் நன்றாக படித்தால் அந்த கானான் என்ற தேசம்தான் இன்றைக்கு இஸ்ரேல் தேசம். அது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சுதந்திரமாக கொடுத்தார். அது வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் அந்த தேசத்தை குறித்து. நான் இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி இதை நான் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த தேசத்தை அழிக்கும்படிக்கு இன்று அநேக தேசங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த இடத்தை பிசாசுக்கு எரிச்சலும் கோபமும் வருகிறது. அந்த தேசம் அது ஈசாக்குக்கு அவனுடைய சந்ததிக்கும் கொடுக்கப்பட்ட தேசம். அது உடன்படிக்கை பண்ணப்பட்ட தேசம். அதே மத்திய ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கின் இடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண், நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வாதிப்பேன். நான் உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் இடத்துல தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த கானான் தேசத்தை, இன்றைக்கு இருக்கிற இந்த இஸ்ரேல் தேசத்தை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று 12ஆம் அதிகாரத்துல 13ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
அந்த வாக்குத்தத்தத்தை மீண்டும் ஈசாக்கினிடத்தில் உறுதிப்படுத்துகிறார். இந்த தேசத்திலே வாசம் பண், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். பாருங்க, பிதாவாகிய தேவன் ஆபிரகாம் இடத்துல உடன்படிக்கை பண்றார். இந்த கானான் தேசத்தை முழுவதும் உன் சந்ததிக்கு நான் தருகிறேன். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணுகிறார். இன்று அநேகர் இஸ்ரேல் தேசத்தை அழிக்கணும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அநேக தேசங்கள் எழும்புகிறது, பல நாடுகள் அதுக்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் வேதத்தின் அடிப்படையில அந்த தேசத்தை அழிக்க வேண்டும் என்றால் கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம் அந்த தேசத்தை அழிக்க முடியுமே தவிர மற்றபடிக்கு அழிக்கவே முடியாது. ஏனென்றால் அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம், அது உடன்படிக்கை செய்யப்பட்ட தேசம். 7 ராஜாக்களை சங்கரித்து அந்த தேசத்தை இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் பங்கிட்டு கொடுத்தது. எகிப்திலே 400 வருடம் இஸ்ரேல் ஜனங்க அடிமையில இருக்காங்க. ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், உன் ஜனங்கள் அந்நிய தேசத்துல 400 வருடங்கள் அடிமைகளாக இருப்பார்கள். அதற்கு பிறகு நான் அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்தை, இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசத்தை உன் சந்ததிக்கு தருவேன் என்று ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல உடன்படிக்கை ஆணையிடுகிறார், உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். அதை ஆணையிட்டு கொடுக்கிறார். அந்த தேசத்தை கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை இன்றைக்கு அழிக்கணும்னு சொல்லி பல நாடுகள் திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனால் வேதத்தின் அடிப்படையில அந்த தேசத்தை ஒரு மனிதனாலும் ஒரு ராஜாவாலும் அழிக்க முடியாது. சேதங்களை உண்டாக்கலாம், ஆனால் அந்த தேசத்தை அழிக்கவே முடியாது. 1947 ஆண்டுக்கு பின்பு வரைபடத்தில் அந்த தேசம் இல்லாத போயிருக்கலாம். அதே நீங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தேசம் கானான் தேசமாக இருந்தது. அந்த தேசத்துல இஸ்ரேல் ஜனங்கள் வாசம் பண்ணினார்கள். அந்த தேசத்துல அவர்கள் சந்ததி 12 கோத்திரங்கள் அங்கே வாசம் பண்ணினார்கள். அதை சுதந்திரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பாவம் செய்ததன் நிமித்தமாக அவர்களை சிதறடித்தார் தேவன். அந்த தேசத்துல இராதபடிக்கு, அந்த கானான் தேசத்துல, அந்த இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசத்தை இராதபடிக்கு உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில வாழ்ந்த பொழுது யூதர்கள் மனம் திரும்பாத போன பட்சத்துல ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்பட்டது. எசேக்கியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசி அதை குறித்து, இந்த கடைசி காலத்தை குறித்து, இஸ்ரேலை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். இப்படி பல தீர்க்க தரிசனங்கள் இருக்க அந்த தேசத்தை குறித்து இன்று வேதாகமம் தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆனால் மற்ற எந்த ஜனங்களுக்கும் தெரியாது, மற்ற எந்த டிவி சேனல்களுக்கும் தெரியாது. வேதத்தில் இருக்கிறது கானான் தேசம் என்ற ஒரு தேசம்தான் இன்றைக்கு இஸ்ரேல் தேசம். அந்த தேசத்தை அழிக்க பிசாசனவன் பல நாடுகளை தூண்டி விடுகிறான். அந்த தேசத்தை அழிக்கணும். ஏனென்றால் அது தேவனால ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை செய்யப்பட்ட தேசம். அந்த இடத்துல கிறிஸ்து பிறந்திருக்கிற தேசம். அந்த தேசத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதுதான் பிசாசனுடைய திட்டம். பிசாசு அவன் ஜெயிக்க முடியாது. அவன் எப்போதுமே தோற்கடிக்கப்பட்டவன், அவன் தள்ளப்பட்டவன், அவன் தோற்கத்தான் போகிறான். எத்தனை நாடுகள் அதனை சுற்றிலும் இருந்தாலும் அதற்கு எதிராக செயல்பட்டாலும், ஆனால் கர்த்தர் அதற்கு அக்கினி மதிலாய் இருக்கிறார். சகரியா 2:5 படி, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் மத்தியில மகிமையாய் எழுந்தருளுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த தேசத்தை சுற்றிலும் ஆண்டவர் அக்கினி மதிலாய் இருக்கிறார். அதன் மத்தியில் அவர் மகிமையாய் எழுந்தருளுகிறார். ஆகினால் அந்த தேசத்தை அழிக்க முடியாது. அழிப்பதற்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை அழிக்க முடியுமே தவிர அமெரிக்கா கிடையாது. பல அமெரிக்கா போல 10 நாடுகள் அல்ல, 100 நாடுகள் ஆனாலும் அந்த தேசத்தை அழிக்க முடியாது. ரஷ்யா போல 100 ரஷ்யாக்கள் உண்டாக்கப்பட்டாலும் அந்த தேசத்தை அழிக்க முடியாது. ஈரான் எழும்பினாலும், ஈராக் எழும்பினாலும், அதை சுற்றில் இருக்கிற தேசங்கள் அதற்கு விரோதமாக எழும்பினாலும் அதை அழிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை அழிக்க முடியுமே தவிர மற்றபடிக்கு அழிக்க முடியாது. அதன் தேசம் ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளை தவிர மற்ற எந்த நாளையும் அந்த தேசத்தை கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். 7 வருடங்கள் அந்த தேசத்தை அந்நிய ஜனங்களிடத்தில் ஒப்பு கொடுப்பார். இஸ்ரேல் தேசத்துல பல காரியங்கள் நடக்க வேண்டியதா இருக்கிறது. ஏனோக், எலியா, இல்லாவிட்டால் மோசே, எலியா அந்த தேசத்துல வருவார்கள். அவர்கள் வந்து கிறிஸ்துவ குறித்து சாட்சி கொடுப்பார்கள். அந்த மகா நகரமாகிய அந்த இஸ்ரேல் தேசத்துல அவர்களை இருவரையும் சிரசேதம் செய்வார்கள். மீண்டும் அவர்கள் மூன்றே நாளைக்கு பின்பு அவர்கள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சத்தியங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை நிறைவேறாம இன்றைக்கு பல நாடுகள் துடிக்கிறது அந்த தேசத்தை அழிக்கணும்னு சொல்லி. இன்னும் எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் அந்த தேசத்தை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாமல் இருக்கிறது. அதை நிறைவேற வேண்டும். அதெல்லாம் நிறைவேறாம சத்துருவின் கரத்துல கர்த்தர் அந்த தேசத்தை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அந்த தேசத்துல தான் இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த பூமியிலே 1000 வருடம் அரசாட்சி செய்ய போகிறார். அந்த சீனாயின் என்ற மலையின் மீது இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அந்த தேசத்துல அவர் 1000 வருடம் இந்த உலகம் முழுவதும் ஆட்சி செய்ய போகிறார். அதை அறியாம இன்றாவது அழிக்க வேண்டும் என்று பல ராஜாக்கள் நினைக்கிறார்கள். அந்த தேசத்தை ஒருவராலும் ஜெயிக்க முடியாது. அதற்கு பின்பாக அந்த தேசத்திற்கு பக்கபலமாக கர்த்தர் துணை நிற்கிறார். தாவீது யுத்தம் செய்த போது ஒரு யுத்தத்திலையும் தாவீது தோற்கவில்லை. அதே போல இஸ்ரேல் தேசமும் ஒரு யுத்தத்திலையும் தோற்கடிக்க முடியாது, சரண்டர் ஆகாது. ஏனென்றால் அதற்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். அவர் பண்ணின உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவர். அந்த தேசத்தை ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு கொடுத்தது. அந்த தேசத்தை அழிக்க முடியாது, அதை தரமட்டமாக ஆக்க முடியாது. சில சேதங்களை கொண்டு வரலாம், அதன் இயற்கை நடக்கும். ஆனால் அந்த தேசத்தை முழுமையாக அழிக்கணும் என்றால் அது கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை அழிக்க முடியுமே தவிர மற்றபடிக்கு அந்த இஸ்ரேல் தேசத்தை அழிக்க முடியாது. ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி 54ஆம் அதிகாரத்துல உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். அந்த தேசத்தை குறித்து ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலை குறித்து உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். அது என்னாகும் 23 சொல்லுகிறது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுவதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்லை. அந்த தேசத்துக்கு மந்திரவாதம் செயல்படாது. அந்த தேசத்துல எந்த தீட்டான காரியங்களும் நடக்காது. விக்கிரங்கள் ஆராதனை அந்த தேசத்துல நடக்காது. ஏனென்றால் அது கர்த்தருடைய நகரம். இஸ்ரேல் இயேசு கிறிஸ்து ஆள்கை செய்கிற தேசம். அந்த தேசத்தை இந்த உலகத்தில் உள்ள எந்த ராஜாவும் அதை பிடிக்க முடியாது. ஒருவேளை துணிகரமா செயல்பட்டால், தேவனுடைய வார்த்தையின்படி சொல்றேன், ஒருவேளை துணிகரமா அந்த தேசத்தை ஆள்கை செய்யணும், அழிக்கணும் என்று செயல்பட்டால் வேதத்தின் அடிப்படையில அவர்களுக்கு தான் சேதம் வரும். இஸ்ரேல் தேசத்திற்கு சேதம் வராது. ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டு வருகிறது. அந்த தேசம் உலகத்தின் மத்தியில இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அந்த தேசத்துல மத்தியில, உலகத்தின் மத்தியில அவர் பிறந்திருக்கிறார். அந்த இடத்தை பிசாசு அழிக்கணும்னு சொல்லி பல ராஜாக்களை தூண்டி எழுப்புவான். இந்த கடைசி காலத்துல பல தேசங்களை ஒன்று கூட்டுவான். அதற்கு விரோதமாக வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் தீர்க்கதரிசனம், கோக் என்ற ராஜா எழும்புவான், ஓகே என்ற ராஜா எழும்புவான். பல ராஜாக்கள் அதற்கு துணையா இருப்பார்கள், பல தேசங்கள் அதற்கு துணையா நிற்கும். ஆனாலும் அந்த இடத்தை அவர்கள் ஆளுகை செய்ய முடியாது. அது கடைசி யுத்தமாய் இருக்கும். அந்த யுத்தம் அர்மகெதோன் யுத்தமாய் இருக்கும். அதற்கு பின்பாக தான் அந்த தேசத்தை 7 ஆண்டுகள் சத்துருவின் கையில, அந்நிய ஜனங்களுடைய கையில ஒப்பு கொடுப்பார். அதற்கு பின்பாக அந்த தேசத்தை ஒப்பு கொடுக்க மாட்டார். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை அநேக டிவி சேனல்களுக்கு தெரியாது. அநேக இன்று பல நபர்கள் இஸ்ரேல் தேசத்தை குறித்து பேசுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நடப்பதை மாத்திரம்தான் அவர்கள் பேச முடியும். அதுவும் அந்த 70 வருடங்களுக்கு பின்பாக நடந்தது மாத்திரம்தான் தெரியும். அதற்கு பின்பாக இஸ்ரேல் தேசம் 2000 வருஷத்துக்கு முன்ன அது என்ன தேசமா இருந்தது, அது யாருக்கு கொடுக்கப்பட்டது, அது யாருக்காக அந்த தேசம் ஆண்டவர் கொடுத்தார் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இது 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை செய்யப்பட்ட தேசம். அது அப்போது இருந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து அந்த தேசத்தை குறித்து யுத்தம் பல ராஜாக்கள் செய்தார்கள், தோற்று போனார்கள். ஆனால் இன்றும் அதே போலதான் நடக்கிறது. கடைசியாக அவர்கள் அந்த தேசத்திற்கு விரோதமாக எழும்புகிற தேசங்கள் தோற்கடிக்கப்படும், தோல்வியை அடையும், பொருளாதார நஷ்டத்தை சந்திக்கும், மக்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். பொருளாதாரத்திலையும் அவர்களுக்கு நெருக்கங்கள் உண்டாகும், துன்பங்கள் உண்டாகும், பல வேதனைகள் உண்டாகும். ஜனங்களுக்கு தெரியாது. இந்த பைபிள், இந்த பரிசுத்த வேதாகமத்துல எழுதி வைத்திருக்கிறார். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 66 புஸ்தகத்துல ஆண்டவர் இஸ்ரவேலை குறித்து பேசிக்கொண்டே வருகிறார். அந்த தேசங்கள், அந்த தேசம் முழுவதும் ஆண்டவருக்கு சொந்தம். அந்த தேசத்தை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். அந்த தேசம் கர்த்தர் முத்திரைத்திருக்கிறார். அந்த தேசத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கு. அந்த தேசத்தை எந்த ராஜாவும் அழிக்கவே முடியாது. அந்த தேசத்துல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தினுடைய சகல ஜனங்களுடைய பாவத்துக்காக மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார். அந்த இடத்தை பிசாசு அழிக்கணும்னு சொல்லி பல ராஜாக்களை தூண்டி எழுப்புகிறான். அதை அழிக்கவே முடியாது. அந்த தேசம் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும், மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகும். ஏனென்றால் கர்த்தர் அதற்கு துணையாக நிற்கிறார். அதே சங்கீதம் 147:13 சொல்கிறது, அவர் உன் தாப்பால் வாசல்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதித்து உன் எல்லைகளை சமாதானமாக்கி உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
சங்கீதக்காரன் சொல்கிறார், அவர் உன் தாப்பால் வாசல்களை பலப்படுத்துவார் என்றால் இஸ்ரேல் தேசத்துக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, அந்த சங்கீதக்காரன் சொல்கிற வார்த்தை, அவர் அந்த தேசத்தை சுற்றிலும் தாப்பால் வாசல்களை பலப்படுத்துவாராம். அந்த தேசத்தில் உள்ள ஜனங்களை ஆசீர்வதிப்பாராம், அதை சமாதானமாய் மாற்றுவாராம், அதை உச்சிதமான கோதுமையினால திருப்தி ஆக்குவாராம். இன்றைக்கு அந்த தேசம் வனாந்தரமாய் இருந்த அந்த தேசத்தை இன்று பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். இதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல வாக்குத்தத்தம் பண்ணினது, அதை நிறைவேற்றி இருக்கிறார், நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அதனால் அந்த தேசத்தை இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் சேர்ந்தாலும் கூட அந்த தேசத்தை அழிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அதற்கு துணையாக நிற்கிறார். கர்த்தரோடு ஒரு மனிதனும் யுத்தம் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் அதை அவரை அழிக்க இந்த உலகத்துல எந்த ராஜாவும் பிறக்கவில்லை, எந்த மனிதனும் எழும்ப முடியாது. எத்தனையோ ராஜாக்கள் அந்த தேசத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது முடிவு கடைசியாக தோல்வி அடைந்தது. நேபுகாத்நேச்சர் என்ற ஒரு ராஜா அதை அந்த தேசத்துல இஸ்ரேல் ஜனங்களை சிறப்படுத்தி கொண்டு போனான். கடைசியாக அந்த ராஜா சொன்ன வார்த்தை, இஸ்ரேலின் தேவனை போல ஒரு தேவன் இல்லை, அந்த தேவனுக்கு விரோதமாக ஒருவனும் பேசக்கூடாது, அப்படி பேசினால் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நேபுகாத்நேச்சர் ராஜா கட்டளையிட்டார். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். ஆனால் அந்த தேசத்துல நேபுகாத்நேச்சர் அவர்களை ராஜாவாக அதிகாரிகளாக மாற்றினான். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தார்கள், தேவனுடைய வல்லமை பெற்றிருந்தார்கள், ஞானத்தில் நிறைந்திருந்தார்கள், சொப்பனங்களுக்கு வீக்கானம் பண்ணினார்கள். அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். ஆகையினால் அந்த தேசத்தை ஒரு மனிதனாலும் அழிக்க முடியாது. இது கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம். ஏனென்றால் அந்த தேசம் கடைசி நாட்கள்ல 7 வருடம் அந்நிய ஜனத்தினிடத்துல ஒப்பு கொடுப்பார். அங்கேதான் ஒரு ராஜா நான் தான் கடவுள் என்று உலகத்தை ஆளுகை செய்வான். அப்பொழுது கர்த்தர் அந்த 7 வருடம் முன்பு அவனை சோசத்துல, அவருடைய சோசத்தில் அழித்து மீண்டும் அந்த தேசத்தை நிலைநிறுத்துவார். அதுவரை அந்த தேசத்தை அழிக்க முடியாது. God bless you.